இன்றைக்கி ரொம்பவே ஒரு சந்தோஷமான நாள். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் உங்களுடைய சப்போர்ட்டின் மூலியமாக ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கடந்து போய்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி. கண்டிப்பாக மேலும் மேலும் சப்ஸ்கிரைபர் கூடுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அஷ்டமா சித்தி லெசன் செவனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, என்னால் இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டுக்கிட்டே இந்த அஷ்டமா சித்திகளை அட்டைன் பண்ண முடியுமான்னு தெரியல ப்ரோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை மறைமுகமாக ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டே வருவேன். நான் உங்களுக்கு இன்டலெக்சுவல் டேட்டா கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எப்படி சயின்ஸில் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த சொல்ல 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 நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டே வரோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கக்கூடிய சயின்ஸை வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே வரேன். நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் லிசன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் இன்டலெக்சுவலாகவே டியூன் செய்யப்படும். இப்படி இன்டலெக்சுவலாக டியூன் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். நீங்கள் அழகாக மெடிடேஷனில் போய் உட்காரும்போது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் செய்யப்படும். ஏன்னா அப்பொழுது நம்ம வீடியோவில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் மெடிடேஷனில் போய் உட்காரும்போது நீங்கள் எல்லா விஷயம் புரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே என்ட்ராவீங்க. உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது நம்மளால் இந்த அஷ்டமா சித்திகளை பயன்படுத்த முடியும். சரி, லெசன் செவனுக்குள்ளே போயிடலாம். ஹிந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏக் தோ தீன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து எட்டாம் நம்பருக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அட்டமா சித்திகள், எட்டு சித்திகளை தான் அட்டமா சித்திகள் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த எட்டு சித்திகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தாண்டினா நிறையா சித்திகளும் உண்டு. சரி, இப்போ இந்த எட்டு சித்திகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சித்தி வந்து அனிமா. அனிமா அப்படிங்கிறது அணுவை போல் சின்னதாக மாறுது. ஆண்ட்மேன் படம் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு பட்டனை தட்டுவார். பட்டனை தட்டினோடனே சின்னதாக எறும்பு சைஸுக்கு மாறிக்குவார். அதாவது எறும்பு சைஸுக்கு மாறுறது அனிமா. அதே ஆண்ட்மேன் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா திரும்ப இன்னொரு பட்டன் தட்டுவார். அப்படியே பெருசாக ஒரு மரம் சைஸ்க்கு வந்துடுவார், ஒரு மலை சைஸ்க்கு வந்துடுவார். அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகிமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த சித்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லகிமா. முதல்ல அனிமா பார்த்துட்டோம், மகிமா பார்த்துட்டோம், அடுத்தது லகிமா. என்னப்பா அனிமா மகிமா லகிமான்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த சித்தியை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. சின்னதாகிறது பெருசாகிறது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லகிமா. லகிமானா என்னன்னா லேஸ் ஆகிறது. உங்களுடைய உடம்பை லேசாக்குறதின் மூலியமாக உங்களால் ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ண முடியும், பறக்க முடியும், பல விஷயங்கள் வந்து லகிமா மூலியமாக பண்ண முடியும்னு வைங்களேன். இந்த லகிமாக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிமா. கரிமா அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆகிறது. இது லேஸ் ஆகிறது, இது ஸ்ட்ராங் ஆகிறது. அனிமா சின்னதாகிறது, மகிமா பெருசாகிறது, லகிமா லேஸ் ஆகிறது, கரிமா ஸ்ட்ராங் ஆகிறது, இவ்வளோதாங்க விஷயம். தோரோட ஹேமர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஆயிருவீங்க. உங்களால் யார் நினைச்சாலும் அசைக்கவே முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கரிமா. இந்த கரிமாக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராத்தி. பிராத்தி அப்படிங்கிறது மேனிஃபெஸ்டேஷன் தான். இந்த சித்தியை வந்து யார் நினைச்சாலும் பண்ண முடியும், நீங்கள் நினைச்சாலும் பண்ண முடியும், நான் நினைச்சாலும் பண்ண முடியும். பிராத்தி அப்படிங்கிறது நம்ம எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு சித்து. இப்போ பிராத்தி முடிஞ்சக்கப்புறம் என்ன வருது அப்படின்னா பிரகாமியம் வரும். இந்த பிரகாமியம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய உடலை வந்து இன்னொரு உடலுக்கு மாத்துறது. இந்த பழைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, கூடு விட்டு கூடு பாய்தல். இந்த மார்வல் படம் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் வந்து அவருடைய உடம்புல இருந்து ஒரு செத்த உடலுக்கு போவார் பார்த்தீங்களா, கூடு விட்டு கூடு பாயறதை தான் வந்து நம்ம பிரகாமியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்த சித்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசத்துவம். ஈசத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தமை தான் ஈசத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து நான் ஒரு முழு விழிப்புணர்வு அப்படின்னு நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் ஒரு எம்டி ஸ்பேஸ்க்குள்ளே இருப்பீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு வாஸ்ட் ஸ்பேஸ்க்குள்ளே இருப்பீங்க. அந்த வாஸ்ட் ஸ்பேஸை தான் நம்ம சித்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்டேஜ் அட்டைன் பண்ணவங்களுக்கு கடவுள் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் சித்தத்தை தொட்டுட்டாங்களோ அவங்களுக்கு கடவுள் அடிமைன்னு சொல்லுவாங்கலாம் கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா. இந்த நிலை தான் அது. இந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பிரம்மன் முதற்கொண்டு உங்களுடைய கட்டளைக்கு அடிப்பணிஞ்சு கேட்பார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இதுக்கு அடுத்த சித்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசித்துவம். இந்த சித்து வந்து பெரும்பான்மையான மக்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யார் ப்ரோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ். இந்த செலிபிரிட்டிஸ் வந்து இந்த வசித்துவம், இந்த வசியம் பண்ணுவது, ஒரு ஃபேம் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேம் தான் வசித்துவம். நான் ஒரு இடத்துல போய் நின்னா அந்த இடத்துல அட்டென்ஷன் கிரியேட் ஆகணும், மக்கள் என்னை நோக்கி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வசித்துவம். இந்த வசித்துவமும் பிராத்தியும் நம்மளால எளிமையாக பண்ணக்கூடிய சித்துக்கள் தான். இந்த சித்துக்கள் மட்டும்தான் நம்மளால பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், இதுக்கு மேலேயும் சித்துக்கள் உண்டு. இப்போது இந்த எல்லா சித்துக்களும் நான் பண்ணுறது அப்படின்னா என்ன ப்ரோ பண்ணுறது? இந்த முக்கியமான சித்துக்கள்லாம் சொன்னீங்களே, சின்னதாகிறது பெருசாகிறது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஷார்ப்பான மைண்டு தேவை. நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப கூர்மையாக இருந்தால் மட்டும்தான் நுண் உயிர்களை உணரக்கூடிய தன்மைக்கு நம்மளுடைய மனம் வந்து வடிவம் மாற்றப்படும். இப்படி இந்த நுண் உயிர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுண் உயிர்களை வந்து இந்த மனசு உணரணும் அப்படின்னா மனசு ஷார்ப்பாக இருக்கணும். இப்போ நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஸ்கேட்டர் ஆயிருக்குன்னு வைங்களேன், நம்ம டைவர்ட் ஆகிட்டே இருப்போம். இந்த டைவர்ஷன்னால நம்மளால் இந்த ஆட்டம்ஸையும் சரி மாலிக்யூல்ஸையும் சரி மெடிடேஷன் பண்ணும்போது உணர முடியாது. ஆனால் சில பேர் உணர்வீங்க, இந்த வைப்ரேட் ஆகும், உங்களுடைய கையை வந்து அப்படியே தானாக பிரிஞ்சு வெளியே வரும், இந்த மாதிரி சென்சேஷன்லாம் வருது பார்த்தீங்களா. அப்போது உங்களுடைய மைண்ட் வந்து கூர்மையாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது இந்த கூர்மையான மனதுடன் நான் எல்லையற்ற என்ற உணர்வு வந்துருச்சு அப்படின்னா யார் ஒருத்தர் இதை ரெண்டையும் சேர்த்து இணைச்சு பயன்படுத்துகிறாங்களோ அவங்களால மீதி இருக்கக்கூடிய அத்தனை சித்துகளும் பயன்படுத்த முடியும். ஸோ கடைசியாக நான் வந்து இந்த வீடியோ வந்து கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தோட முடிக்கிறேன். இப்போது கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து சின்ன வயசுல வந்து இந்த பிரித்தெழுதுகள் எழுதியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரித்து பார்க்கலாம். கட கூட்டல் உள், உள்ளே கடந்து செல், உங்களுக்குள்ள கடந்து செல்லக்கூடிய ஒரு பயணத்துக்கு பேர் தான் நம்ம கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கடவுள் அப்படிங்கிறது நமக்குள்ள பயணம் செய்கிறது அப்படின்னா இங்கே கடவுள் அப்படின்னு நம்ம யாரை சொல்லிட்டு இருக்கோம்? நம்மளை தான் சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வெளியில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கடவுள் வந்து கேட்க மாட்டாங்க. இங்கே ஒரு வெளியே ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா கடவுள் வந்து தீர்த்து வைக்க மாட்டாங்க. நமக்குள்ள கடந்து சென்று பார்த்து நான் எல்லையற்றவன் என்பதை உணர்ந்து நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி மனோசக்தியின் மூலியமாக நான் செய்யக்கூடிய வேலையில் நம்பிக்கை வைத்து அந்த வேலைகள் மூலியமாக நம்மளுடைய பிரச்சனைகளையும் சால்வ் பண்ண முடியும். வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டார். அது வந்து ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை. நாமே கடவுள், நம்ம தான் கடவுள். இந்த கடவுள் அப்படிங்கிறதுக்கான பொருள் இவ்வளவுதான். அப்போ இந்த கோயிலெல்லாம் எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம் பார்த்தீங்களா, நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு வாசல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசல் வந்து நம்மளுடைய கால் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும்னு வைங்களேன். அப்படியே நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கருவறை வரும். இந்த கருவறை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளைக்கு நடுவில் இருக்குது. நீங்கள் உள்ளே கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, எங்கே கடந்து போகிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா. அந்த கேள்விக்கான பதில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தி, அதாவது மூளைக்கு சென்டர் பகுதியில். நான் கண்ணை திறந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்தை என்னுடைய கண்கள் மூலியமாக பார்க்கிறேன். கண்களை மூடி கண்களுடைய அந்த விழித்திரையை எந்த கண்ணின் மூலியமாக பார்க்கிறேன் என்றால் என்னுடைய விழிப்புணர்வு கண் அது எங்க இருக்கு? மூளைக்கு நடுவில் இருக்கு. இந்த மூளைக்கு நடுவில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வின் கண்கள் மூலியமாகத்தான் என்னுடைய இந்த விழித்திரையை பார்க்குறேன். கண்ணை மூடும் போது நமக்கு நிறைய மனம் ஓடுன்னு வைங்களேன். அந்த மனசெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடந்து வருவோம். சில மூச்சு பயிற்சிகள் டெக்னிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மைண்ட் வந்து ஷார்ப் ஆகும். ஷார்ப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய விழிப்புணர்வு கிளியர் ஆயிடும். கிளியர் ஆகிறது மூலியமா நீங்கள் வெறும் விழிப்புணர்வு அப்படின்னு உணரக்கூடிய ஸ்டேஜுக்கு போவீங்க. இது எல்லாத்தாலையும் பண்ண முடியும். காலையில் ஒரு அரை மணி நேரம் மெடிடேட் பண்ணுங்கள், நைட் ஒரு அரை மணி நேரம் மெடிடேட் பண்ணுங்கள், போதுமானது. இது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டுக்கிட்டே நம்மளால் அஷ்டமா சித்திகளையும் பயன்படுத்த முடியும். ஸோ கோயில் அப்படிங்கிறது என்ன? மனிதனுடைய வடிவம். இந்த மனிதனுடைய வடிவம் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு? எந்த இடத்துல அந்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விழிப்புணர்வை நாம் உணரக்கூடிய இடம் இருக்குது அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் கோயில் அப்படிங்கிறத வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் பல பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்மளை வந்து பாலிடிக்ஸில் உள்ளே இழுத்துருவாங்க. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.